வணக்கம் நண்பர்களே. இன்றைய அதிகாரம் நூற்றி இருபத்தி மூன்று, பொழுது கண்டு இரங்கல். மாலையோ அல்லை மணந்தார் உயிருண்ணும் வேலை நீ வாழி பொழுது. மாலையோ மாலை பொழுதோ அல்லை இல்லை மணந்தார் கூடினார் உயிருண்ணும் உயிர் போக்கும் வேலை வேல் ஆயினை நீ நீ வாழி வாழ்வாயாக. பொழுது மாலை பொழுதே பொழுதே மாலை பொழுதே வாழ்வாய வாழ்வாயாக. பொழுதே மாலை பொழுதே வாழ்வாயாக. நீ மாலை பொழுதல்ல, காதலரை மணம் செய்து கூடி வாழ்ந்த மகளிர் உயிரை உண்ணும் ஒரு வேலாக இருக்கின்றாய், நீ வாழ்வாயாக. உன்கண்ணை வாழி மருள் மாலை என் கேள் போல் வன்கண்ணதோ நின் துணை. புன் பொலிவிழந்த கண் கண்ணை கண்ணை கண்ணையுடையாய் வாழி வாழ்வாயாக. மருகன் மருள் மயங்கி மாலை மாலை பொழுது எம் எமது கேள் காதலர் போல் நிகராக வன்கண்ணதோ கொடுமையானதோ நின் உனது துணை துணை. மாலை பொழுதே நீ வாழ்வாயாக. நீ மயங்கிய நிலையில் ஒளிவிழந்த கண்களுடன் தோற்றம் அளிப்பதற்கு காரணம் என் துணையைப் போல் உன் துணையும் கொடுமையானதோ. பனி அரும்பி பைதல் கொள் மாலை துணி அரும்பி துன்பம் வளர வரும். பனி குளிர் அரும்பி தோன்றி பைதல் கொள் துன்பம் கொள்கின்ற துன்பப்பட மாலை மாலை பொழுது துணி வெறுப்பு அரும்பி எய்தி துன்பம் துயரம் வளர மிகுது மிகும்படி முதிர வரும் வரும் துன்பம் தருகின்ற மாலை பொழுது நான் உயிரை வாழ்வதில் வெறுப்பை தோற்றுவித்து மேலும் துன்பம் தருகின்றது. காதலர் இவ்வழி மாலை கொலைகளத்து ஏதிலர் போல வரும். காதலர் காதலையுடையவர் இல்வழி இல்லாத பொழுது மாலை மாலை பொழுது கொலை கொல்லுதல் பொழுது கொலை கொல்லுதல் தொழில் களத்து களரியல் ஏதிலர் பகைவர் கொலைஞர் அயலார் போல போன்று ஒக்க வரும் வரும். காதலர் என்னோடு இல்லாத போது வரும் மாலை பொழுது கொலைகளத்தில் கொல்ல வரும் பகைவர் போல் வருகின்றது. காலைக்கு செய்த நன்று என் கொல் எவன் கொல்யான் மாலைக்கு செய்த பகை. காலைக்கு காலை பொழுதுக்கு செய்த இயற்றிய நன்று உதவி என் கொல் யாதோ எவன் கொல் யாதோ யான் நான் மாலைக்கு மாலை பொழுது செய்த இயற்றிய பகை அபகாரம். காலை பொழுதிற்கு நான் செய்த நன்மைதான் என்ன, மாலை பொழுதிற்கு நான் செய்த தீமைதான் என்னவோ.
மாலை நோய் செய்தார் மணந்தார் அகலாது காலை அறிந்தது இலேன். மாலை மாலை பொழுது, நோய் துன்பம், செய்தல் இயற்றல், மணந்தார் மணந்தவர், அகலாத பிரியாத, காலை வேளை அறியாத அறியப்பற்றியப்பட்டது, இலேன் நான் இல்லை. மாலை பொழுது இவ்வளவு துன்பம் தரும் என்பதை என்னை மணந்தவர் என்னை விட்டு பிரியாத வேளையில் நான் அறியப்பெற்றது இல்லை. மாலை அரும்பி பகலெல்லாம் போதாகி மாலை மலரும் இந்நோய். காலை விடியற்காலம் அரும்பி அரும்பாக தோன்றி மொட்டு மொட்டாகி பகல் பகற்பொழுது எல்லாம் பொழுதும் போதாகி பேரன்பு ஆய் மாலை மாலை பொழுது அல் மலரும் விரியும் பூவாகிவிடும் இந்நோய் இந்த துன்பம். விடியற்காலையில் அரும்பாக தோன்றி பகல் முழுதும் மலர்வதற்கு தயாராகி மாலை பொழுதில் மலர்வது இந்த கொடிய காதல் நோய். அழல் போலும் மாலைக்கு தூதாகி ஆயன் குழல் போலும் கொல்லும் படை. அயல் தீ நெருப்பு போலும் போன்ற ஒத்திருக்கின்ற மாலைக்கு மாலை பொழுதிற்கு தூதாகி தூது ஆய் ஆயன் இடையன் குழல் புல்லாங்குழல் போலும் ஒத்திருக்கிற கொல்லும் கொல்லும் படை கொலைக்கருவி. மேய்ப்பவனால் ஊதப்படும் புல்லாங்குழலின் இசை நெருப்பு போன்ற மாலை பொழுது வருவதை எனக்கு தூதாகி கூறுவதோடு அல்லாமல் அப்புல்லாங்குழல் என்னை கொல்லும் கருவி போல் தோன்றுகின்றது. பதிமறிந்து பைதல் உழைக்கும் மதிமருண்டு மாலை படர்தொழும் பொழுது. பதி நிலை ஊர் மருண்டு கலங்கி பைதல் உழக்கும் துன்பம் உறும் மதி அறிவு திங்கள் மருண்டு மயங்கி மாலை மாலை பொழுது படர்தரும் பொழுது பட பரவும் பொழுது படை மேல் படை போல மேலெழுந்து வரும்போது அறிவு மயங்கிய நிலையில் மாலை பொழுது படம் படரும் போது காதலரை பிரிந்து நான் கலங்கி துன்பப்படுவதை பார்த்து அந்த மாலை பொழுதும் துன்பம் அடைகின்றன. பொருள் மாலை யாளரை உள்ளி மருள் மாலை மாயும் என் மாயா உயிர். பொருள் சொத்து மாலையாளரை இயல்பாக உடையவரை உள்ளி நினைத்து மருள் மயக்கம் தரும் மயங்கி மாலை மாலை பொழுது மாயும் அறியும் என் எனது மாயா இறைவா உயிர் உயிர். பொருள் தேடச் சென்ற என் கணவரை நினைத்து சாகாமல் இருக்கும் என் உயிரை இந்த மயக்கம் தரும் மாலை பொழுது செத்தொழிய செய்கிறது என்று நூற்றி இருபத்தி மூன்றாவது அதிகாரமான பொழுது கண்டு இரங்கலில் திருவள்ளுவர் நமக்கு விளக்கமாக அருள்கிறார். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.